நான் என்ற அகம், அத்தகைய உணர்வு வரும் பொழுதுதான் மனிதனுடைய வளர்ச்சி குறைகின்றது. இந்த உண்மையைத்தான் வால்மீகி ராமாயணத்தில் ராவணன் பாத்திரமாக காட்டி பல கோடி சரீரங்களில் மிகவும் வளர்ச்சி பெற்றவன் மனிதன் என்றாலும் அந்த மனிதன் தன் உடலை உருவாக்கிய அணுக்களை சிவத்தை நேசிக்கப்படும் பொழுது இந்த உடலின் இச்சைக்கு எல்லாம் கற்றுணர்ந்தாலும் அங்கே அவமதிக்கும் உணர்வுகள் வந்தால் எத்தகைய நிலைக்கு தேய்பிறையாக அழைத்துச் செல்கிறது என்பதை காட்டுகின்றார். ராவணன் என்பவன் யார்? அவன் சிவபக்தன், அதாவது இந்த மனித உடல் தான். ஆனால் ராமனோ விஷ்ணு பக்தன், உயிரின் இயக்கத்தை கொண்டவன். ராவணன் இந்த உடலின் இச்சைக்கு சகலத்தையுமே கற்று உணர்ந்தவன். சகோதரி சூர்பனகையின் பாசத்தால் என்னை அவமதித்து விட்டானே என்று சாம்ராஜ்யத்திலே அங்கே வெறுப்பின் தன்மை கொண்டு வருகின்றது சூர்பனகை. 10 தலை ராவணன் என்று சொன்னாலும் எல்லா வித்தைகளையும் கற்றுக்கொண்டு முழுமை அடையக்கூடிய 10வது நிலை அடையக்கூடிய தகுதி பெற்றதான். இருந்தாலும் அதிலே இந்த உடலை உருவாக்கிய அணுக்களில் நான் என்று அதிலே அகம் வரப்படும் பொழுது தன்னுடைய வளர்ச்சி தான் முக்கியம் என்று தனித்த நிலையில் கொண்டு போகப்படும் பொழுது நான் என்ற அது அகமாகி அதன் வழியிலே இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய மற்ற நல்ல குணங்கள் அவையெல்லாம் தூங்கிவிடுகின்றது. அதைத்தான் கும்பகர்ணன் என்று காட்டுகின்றார்கள். எல்லாவற்றிலும் வல்லமை பெற்றவன் தான் ராவணன். ஆனால் உடலின் இச்சைக்காக செயல்படுவன் என்று அவனை பிரித்து காட்டுகின்றார்கள். எதனின் சுவையின் தன்மை கொண்டானோ அந்த சூர்பனகியினால் வந்த வினை, தன் சகோதரி மேல் இருக்கும் பாசம், இந்த உணர்வு வரப்படும் பொழுது அது அகங்காரமாக அவனுக்கு அழிவின் தன்மையாக வந்து சேருகின்றது. என்றால் என்னை அவமதித்தான் என்று வரப்படும் பொழுது சிந்தனை இங்கே குறைகின்றது. அதான் நல்ல சிந்தனைகள் அங்கே கும்பகர்ணன் அங்கே ராவணனுக்கு அங்கே உதவ முடிவதில்லை என்று காட்டுகின்றார்கள். அதே சமயத்தில் இது எதிரியின் தன்மையாக லட்சுமணன் சூர்பனகை என்ற நிலையில் தனக்குள் எதிரியாக எவ்வாறு இந்த உடலுக்குள் வளர்கிறது என்ற நிலையை, இந்த உடலுக்குள் நாம் எண்ணிய சக்திகள் அனைத்தும் அதனுடைய இயக்கம் உயிர் தசரத சக்கரவர்த்தியாக இருந்தாலும் இந்த இரண்டு பிரிவையும் காட்டியுள்ளார்கள். குருநாதர் இதை மிகவும் தெளிவாக உணர்த்துகிறார். உயிரின் இயக்கத்தையும் உடலுக்குள் விளைந்த உணர்வின் இயக்கத்தையும் தனித்து பிரித்து காட்டி 10வது நிலை அடையக்கூடிய தகுதி பெற்ற நிலைகள் எவ்வாறு அங்கே இந்த உடலுக்குள் விளைந்த உணர்வின் இயக்கத்தால் தான் தான் முன்னேற வேண்டும், எல்லாவற்றிலும் முன்னேற வேண்டும் என்ற இந்த இச்சை இந்த உடலின் இயக்கமாக அகம் என்ற நிலையில் கொண்டு முடிவிலே தேய்பிறையாகி விடுகின்றது. ஆக ராவணன் அங்கே செயலிழந்து விடுகின்றான். ஆனால் பாசத்தால் எடுத்துக்கொண்ட உடலின் சக்தி அதுக்கு எது அருவமோ இங்கே உள் உணர்வாக உயிர் சக்கரவர்த்தியாக இருந்தாலும் இது அதற்குள் இயங்கி இந்த உடலின் நிலைகளாக எவ்வாறு அது வீழ்த்தப்படுகின்றது என்று காவிய தொகுப்புகள் தெளிவாக காட்டுகின்றது. நமது குருநாதர் இதை எல்லாரும் தான் ராமாயணத்தை படிக்க வேண்டும் என்று கூட நான் ஆசைப்பட்டேன், ஆனால் நேரமில்லை. ஆனால் குருநாதர் என்ன சொன்னார்? பலரும் பலவிதமாக எழுதியிருக்கின்றார்கள், அதற்குள் நீ ஏன் போகின்றாய், நான் சொல்வதை மட்டும் புரிந்து கொள் என்று சொன்னார் குருநாதர். அத்தகைய விளக்க உரைகளைத்தான் இங்கே கொடுத்து நம் உயிரோடு ஒன்றக்கூடிய நிலையாக விஷ்ணு தனுசு என்ற நிலையில் இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய பகைமைகளை அகற்றி எதிரி என்ற நிலை வராதபடி அனைத்தையும் உயிரோடு ஒருங்கிணைத்து ஞானிகள் உணர்வுகளை நமக்குள் சேர்த்து மனிதன் முழுமையான வளர்ச்சி பெற்று 10வது நிலை அடையக்கூடிய தகுதியை அந்த ஒளியான நிலையை பெற வேண்டும் என்று ராவணனை உதாரணமாக வைத்து அத்தகைய நிலையில் நாம் சிக்கிவிடக்கூடாது என்பதை இந்த உபதேசத்திலே நமக்கு குரு வழிகாட்டுகின்றார்கள்.